அப்புறம் ஏறா நீங்கள் வந்தானே குண்டாகிறேன்னு கேட்குறீங்க. அப்புறம் இப்படி கொடுத்தீங்கன்னா நான் சாப்பிட்டு குண்டாயிருவேன்.
பாருங்க, ராணி வந்து ஒரு மாதம் வீட்டில் இருந்தது. இப்போ இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை உங்கள் வீட்டில் தான் சிக்கன் கிரேவி பண்ணிக்கோங்கப்பா.
கண்டிப்பாக. ம்.
சிக்கன் கிரேவி பண்ணிவிட்டு இந்த புலாவ் பண்ணிக்கோங்க. என்ன?
நல்லாயிருக்கும்.
சாப்பிட்டுட்டு இருக்கீங்களான்னு கேட்குறேன்.
ஆ. எப்படி தக தகன்னு இருக்குதா?
ரெண்டுக்கும் சூப்பராக இருக்கு இல்லைங்களா?
அப்படியே கடிச்சு சாப்பிடலாம் போல இருக்குது சிதம்பரம், அவ்வளோ வாசனையாக இருக்குது. இது வந்து தோட்டத்திலே போய் வாங்கிட்டு வந்தோம்ப்பா. பாருங்க, இது வந்து நாட்டு கொத்தமல்லி இப்போ நமக்கு கிடச்சிருக்கு. நான் இதை வச்சுட்டு உங்களுக்கு கொத்தமல்லி இட்லி சாதப்பொடி உங்களுக்கு ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான தேங்காய் பால் புலாவ் தான் செய்ய போகிறோம். எதுவுமே நம்ம வீட்டில் எதுவுமே காய்கறிகள்லாம் இல்லைன்ற நேரத்தில் நம்ம வந்து இந்த தேங்காய் இருந்ததுன்னா இந்த புலாவ் செஞ்சுக்கலாம். இது வந்து நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதுக்கு காம்பினேஷனாக ஒரு பக்கோடா ஒன்று செஞ்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க, இதை ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த தேங்காய் பால் புலாவ் செய்யறதுக்கு நான் 1/4 கிலோ அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இப்போ அதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். இதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரே ஒரு பிரியாணி இலை போட்டுக்கலாம். கல்பாசி ஒரு சின்ன பீஸ், மராட்டி மொக்கு ஒன்றே ஒன்று போட்டுக்குவோம். அன்னாச்சி மொக்கு ஒன்று போட்டுக்கலாம். 2 கிராம்பு எடுத்துக்கலாம். ஒரே ஒரு பட்டை போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 6 முந்திரி பருப்பை ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன், இதையே சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் ஏலக்காய் தாளிக்கிறதுக்கு போடலை. பாருங்கள், இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு இதை போட்டுக்கலாம். பாருங்கள், இது வதங்கிட்டு இருக்கும் போதே இதிலே புதினா இலை கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். மீதி இருக்கிறத அப்புறமா போட்டுக்கலாம்.
இது ரொம்ப நேரம் வதங்கணும்னு இல்லை, ஒரு கண்ணாடி பதம் வரட்டும். இப்போ இதுலேயே நம்ம வந்து தக்காளி, ஒரே ஒரு தக்காளியை நான் எடுத்திருக்கேன், நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், இந்த பழத்தை மட்டும் போட்டுக்குங்க. பாருங்க, காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 பச்சை மிளகாயை நல்லா நீள நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகாயை 4 கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கட்டும். வதங்குற டைமில் நம்ம என்ன பண்ணுவோம், கரம் மசால் பொடி, இது பட்டை கிராம்பு ஏலக்காய் அன்னாச்சி மொக்கு எல்லாம் போட்டு நம்ம அரைச்சிருக்கோன்றதுனால இது நல்ல வாசனையாக இருக்கும். இந்த அளவுக்கு கால் சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த புலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கலாம் இந்த இடத்துல. இப்போது 1/4 கிலோ அளவுக்கு அரிசி, பாஸ்மதி அரிசி 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இதை எடுத்து போட்டுக்கலாம். பாருங்க, இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன் அப்படின்னா இதில் 1.25 கப் அளவுக்கு தேங்காய் பால், அதாவது முதல் பால் ரெண்டாம் பால் ரெண்டுமே சேர்த்து எடுத்துருக்கோம். இதை இதில் ஊற்றிடலாம். தேங்காய் பால் ஊற்றிருக்கோம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நமக்கு ஒரு நிமிஷம் கொதிக்கிட்டோம். பாருங்க, அங்கங்கே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? இப்போ குக்கரை மூடிடலாம். குக்கரை மூடிட்டு பாருங்க, இப்போ வந்து நம்ம நல்லா கொதிக்கிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் இருந்தது. இப்போ வெயிட் போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணுங்க, ஸ்லோவாக நல்லா சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு இதை தூக்கி இதில் போட்டுருங்க. போட்டுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு வெந்துட்டு இருக்கட்டும். இது ஒரு 15 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் கோஸு வெங்காயம் எல்லாமே வச்சுருக்கேன். இதெல்லாம் எடுத்து வச்சு ஒரு பக்கோடா ஒன்று போட்டுடலாம். இப்போ கொத்தமல்லியில் கொஞ்சமாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம்.
இதுலேயே நல்லா ஒரு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அப்புறம் கோஸும் பாருங்கள், அந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுருக்கேன் காய் துருவுறதுல, இதையும் போட்டுடலாம். பாருங்கள், இப்போ வந்து என்ன பண்ணலாம், பூண்டு வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் நல்லா அந்த மாதிரி போட்டுக்குங்க. பாருங்கள், இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிள்ளையும் பிச்சு போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம வீட்டு பஜ்ஜி மாவு இருக்கு இல்லையா, இந்த பஜ்ஜி மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பஜ்ஜிலாம் நல்லா புசு புசுன்னு சூப்பராக வரும். அதுக்கப்புறம் போண்டாலாம் செய்யலாம் இதுலேயே. இந்த மாதிரி பக்கோடாலாம் செய்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன், ஒரு 100 கிராம் அளவுக்கு கடலை மாவு, அதாவது 100 கிராம் அளவுக்கு பஜ்ஜி மாவு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். மீதி இருக்கிறத வச்சுருவோம். இதில் ஒரு கரண்டி அளவுக்கு சுடுற எண்ணெய் ஊற்றிக்குங்க. பாருங்கள், இப்போ நல்லா ஒரு கை அளவுக்கு தண்ணி எடுத்துக்க, இப்படி தொளிச்சு விட்டுக்குங்க. தொளிச்சு விட்டுட்டு நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் வந்து அந்த மாவு நல்லா பிடிக்கிற மாதிரி. அப்படி சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த காயில் மாவு பிடிக்கலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதுவே கரெக்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தான் நமக்கு நல்லா மொறு மொறுன்னு வரும். பாருங்கள் பாருங்கள், எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து அப்படியே போட்டுடலாம். போடும் போது ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இந்த மாதிரி வேகும் போது என்னாகும், ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இதில் நல்லா ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிள்ளையும் போட்டுக்குங்க.
வாங்க இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் ஸ்டீம்லாம் போகட்டும். போனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை எடுத்து வச்சு பார்த்துடலாம். பாருங்க பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்ட்டு. இது அடியே பிடிச்சிருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஈஸியாக சூப்பராக ஆயிரும் உங்களுக்கு புலாவ். ஒரு ஜம்முன்னு புலாவ் வந்து ரெடி ஆகிடுச்சு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்க இப்போ வந்து இதுக்கு காம்பினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு ஒரு பக்கோடா ஒன்று செஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஜம்முன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பூண்டு தட்டி கட் பண்ணுறீங்களா? பூண்டு பொடிக்கா?
ஆமாங்க.
அப்புறம் இன்ஸ்டன்ட் பொங்கல் மிக்ஸ் இருக்குல்லப்பா, அதுக்கு இஞ்சியும் நல்லா தோல்லாம் சீவி என்னப்பா இதை முடிச்சுட்டு அதை பண்ணுங்க. இந்தாங்க புலாவ்.
ஆமாங்க.
சரிண்ணா வாங்க. இப்போ நமக்கு புலாவ் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வேறு கையை எரிய எரிய இல்லை, அப்புறமா நம்ம நிறைய சாப்பிட்டுக்கலாம். இப்போ டேஸ்ட் இருங்க இருங்க.
ம். இந்தாங்க.
பக்கோடா பக்கோடா
ம். பக்கோடா. ம். சரிங்க.
என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் சமைக்கிறீங்களே, இதெல்லாம் யார் சாப்பிடுவா, நீங்களே சாப்பிடுவீங்களா?
ம். நாங்க தான் சாப்பிட்றோம்.
எல்லாரும் என்ன தெரியுமா நினச்சிக்குவாங்க, சமைக்கிறது ஃபுல்லாக நானே சாப்பிட்டு குண்டாயிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைப்பாங்க.
வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும்
எல்லாருமே எங்கள் வீட்டில் வந்து செய்யறத நாங்கள் எல்லாருமே சாப்பிடுவோம், எல்லாருமே பகிர்ந்து சாப்பிடுவோம். அதனால் எல்லாருக்குமே டேஸ்ட் கொடுக்கணும், அப்போ தானே தெரியும் இல்லையா?
ஆமாம். ம்.
இதை முடிச்சுட்டு
நல்லா இருக்கு.
அப்புறம் ஏறா நீங்கள் வந்தானே குண்டாகிறேன்னு கேட்குறீங்க. அப்புறம் இப்படி கொடுத்தீங்கன்னா நான் சாப்பிட்டு குண்டாயிருவேன்.
பாருங்க, ராணி வந்து ஒரு மாதம் வீட்டில் இருந்தது. வீட்டில் இருந்த வரைக்கும் என்னாச்சு, நல்லா இழைச்சி போய் வந்தது. அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்த உடனே டெய்லி ஏதாவது ஒன்று நம்ம செஞ்சு கொடுத்துட்றோமா, இங்கே வந்த உடனே குண்டாயிடுறேன் அப்படின்னு அதுக்கு ஒரே கவலையாக இருக்கு. இருந்தாலும் எனக்கு வந்து விட்டுட்டு சாப்பிட முடியலையே, நான் என்ன பண்ணட்டும்?
பாருங்க, இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் அடுத்து பூண்டு பொடிக்கு இப்போ எல்லாம் ரெடி ஆகுது. எல்லாம் அப்புறம் கையை கழுவிட்டு மறுபடியும் க்ளவுஸ் போட்டுட்டு உட்காந்து கட் பண்ணுங்க. என்னப்பா?
சரிங்க.
பாருங்கள், எல்லாருக்கும் thank you சொல்லிடுங்க. இப்போ இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை உங்கள் வீட்டில் இதுதான் சிக்கன் கிரேவி பண்ணிக்கோங்கப்பா.
கண்டிப்பாங்க. ம்.
சிக்கன் கிரேவி பண்ணிவிட்டு இந்த புலாவ் பண்ணிக்கோங்க. என்ன, இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறதுனால நம்ம வந்து பக்கோடா செஞ்சுட்டேன்.
நல்லாயிருக்கும்.
நீ சிக்கன் கிரேவிக்கும் இதுக்கும் நல்லாயிருக்கும். அப்புறம் அந்த கோங்குரா சிக்கன் மட்டன்லாம் செஞ்சேன்ல, அது ஒரு புளிப்பு சுவையாக இருக்கும்.
ஆமாங்க.
அதோட இந்த புலாவ் செஞ்சுட்டு தொட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
சரிங்க.
புளிச்சக்கீரையில் அன்றைக்கி மட்டன் செஞ்சு கொடுத்தேன்லப்பா, எப்படி இருந்தது?
ஆமாம். நல்லா
நல்லா இருந்துச்சுல? அதுக்கு வந்து பெஸ்ட் காம்பினேஷன் இது.
ம்.
என்ன அடுத்து நம்ம டிரைவர் என்னத்தை தூக்கிட்டு வராரு? என்ன சிதம்பரம்?
புதினா தழை வெந்தயக்கீரை.
புதினா வெந்தயக்கீரை ரெடி ஆயிடுச்சா?
உள்ளது போதும், அவ்வளோதான்.
வெந்தயக்கீரையும் ரெடி ஆயிடுச்சு. என்கிட்ட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, எனக்கு வெந்தயக்கீரை பொடி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக பாருங்கள், தோட்டத்தில் போய் இப்போ வாங்கிட்டு வந்தாச்சு.
சாப்பிட்டுட்டு இருக்கீங்களான்னு கேட்குறாங்க.
ஆ.
தக தகன்னு இருக்குங்க.
எப்படி தக தகன்னு இருக்குதா?
ரெண்டுக்கும் சூப்பராக இருக்கு இல்லைங்களா?
பாருங்க, புதினாவும் கொத்தமல்லியும் சூப்பராக. கொத்தமல்லி எங்கே கார்த்தி?
கொத்தமல்லி இல்லைங்க, கீழே இருக்குது.
இது வந்து புதினா பொடி செய்யறதுக்காக வச்சுருக்கேன் நான்.
பரவாயில்ல, சசி உருப்படியாக நீட்டாக கட்டு, பெரிய கட்டு.
அப்படியே கடிச்சு சாப்பிடலாம் போல இருக்குது சிதம்பரம், அவ்வளோ வாசனையாக இருக்குது.
ம்.
பரவாயில்ல. இது வந்து தோட்டத்திலே போய் வாங்கிட்டு வந்தோம். இப்போதான் எங்களுக்கு தெரிஞ்சது எங்கே இருக்குது தோட்டம் அப்படின்ட்டு. இது வந்து புடி 7 ரூபா சொன்னாங்க, சீப்பாக கிடச்சிருச்சு. வேண்டாம் பாருங்க, தோட்டத்திலே போய் வாங்கிட்டு வந்துட்டோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. பாருங்க, இது வந்து நாட்டு கொத்தமல்லி இப்போ நமக்கு கிடச்சிருக்கு. நான் இதை வச்சுட்டு உங்களுக்கு கொத்தமல்லி இட்லி சாதப்பொடி உங்களுக்கு ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கும் வச்சுக்கலாம், அதுமாதிரி சாதத்தில் லஞ்ச் பாக்ஸுக்கும் கட்டிக்கிட்டு போகலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி புதினாலையும் உங்களுக்கு வந்து நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். புதினா இட்லி சாதப்பொடி அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு போடுறேன். பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. புலாவும் பக்கோடாவும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது புதினா மல்லி நமக்கு வந்துருச்சு. இப்போ அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். இப்போ பூண்டு பொடிக்கு பூண்டெல்லாம் கட் பண்ணி வெயிலில் நல்லா காய வச்சிருவோம். காய வச்சுட்டு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதே அடுத்த வீடியோ போடலாம். Thank you சொல்லிடுங்க சார்.
Thank you.
ம்.